நான் உன் கூட இருப்பேன். அதனால் தண்ணீர்களை கடக்க வேண்டியது வரும், ஆறுகளை கடக்க வேண்டியது வரும், நெருப்பு கூட கடக்க வேண்டியது வரும். ஆனால் நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருப்பேன். கரையில் நின்று கொண்டு போ, கடந்து போன்னு சொல்ல மாட்டேன். உன் கூடவே இருந்து கரம் பிடித்து நடத்துவேன்னு ஆண்டவர் சொல்கிறார். தண்ணீர்களை நடக்கும்போது தெய்வ ஜனமாகிய இஸ்ரவேல் மக்களோட ஆண்டவர் இருந்தார். செங்கடல், பெரிய கடலில் தண்ணீர் அலைகள் வந்து கொண்டு இருக்கிறது. இது எப்படி கடந்து செல்ல போகிறோம் என்று கொஞ்ச நேரம் தடுமாறினார்கள். ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? தேவன் பார்த்தார், என் பிள்ளைங்க இந்த தண்ணீரை தாண்டி போனோம். கடலை ரெண்டாக பிளந்து விட்டார். இயற்கைக்கு மேற்பட்ட காரியம் இல்லை. 18 கிலோமீட்டர் நீளத்திற்கு கடலை ரெண்டாய் பிளந்தார். கிட்டத்தட்ட 100 அடி உயரம் ஆழம் அப்படியே தண்ணீர் உறைந்து போய் நின்றது. அதுக்கு மத்தியில் நடத்தினார். உங்களை நடத்துவார். கடல் அலைகளைப் போல பயப்படுத்துகிற காரியம் வருதா? நீங்கள் கடந்து போவீங்க. ஆண்டவர் கூட இருந்து இயேசு நடத்துவார். பயப்படாதங்க.